இப்போ இந்த மீடியாங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க தெரியுமா? அதாவது ஒரு மனுஷனோட பிரெயினுக்குள்ள எப்படி ஒரு விஷயத்தை புகுத்துறது, எப்படி ஒரு விஷயத்தை ஏத்துறது, இதை பத்தி தான் இப்போ இந்த மீடியா பேசிட்டு இருக்கிறதும் செஞ்சுட்டு இருக்கிறதும். இந்த மீடியா எல்லாமே காசு வாங்கிட்டு தான் இப்போ வேலை பார்க்குறாங்க. இப்போ அந்த அந்த விஷயத்தை நான் பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்லணும். நம்மளோட ஹியூமன் சைக்காலஜி பிரெயின்ன்றது என்னன்னா, ஒரு விஷயத்த நிறைய தடவை புகுத்திக்கிட்டே இருந்தா நம்ம எங்க போனாலும் அந்த விஷயம் தான் ஞாபகம் வரும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். உங்களுக்கு ஒரு விளம்பரம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்க. நீங்க டிவியில இல்லைன்னா இடையில இன்டர்வெல்ல நிறைய விளம்பரம் பார்ப்பீங்க. டிவில இருந்தாலும் சரி, தியேட்டர்ல இருந்தாலும் சரி, வெளியில போகும்போது கடையில போஸ்டரா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நிறைய விளம்பரங்கள் பார்ப்போம்ல. இந்த விளம்பரங்கள் ஒரு ஒரு செகண்டுக்கு பல லட்சங்கள் தான் தராங்க. நீங்க நினைச்சு பாருங்க, நம்மளே சின்ன வயசுல நினைச்சிருப்போம், என்னடா சின்னூண்டு 2 மினிட் இல்லைன்னா ஒரு 10 செகண்ட் விளம்பரத்துக்கு 10 லட்சம் ரூபா தருவாங்க. இப்ப நான் ஒரு ப்ராடக்ட் செல் பண்றேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு ஒரு ப்ராடக்ட் இருக்கு, நான் அதை செல் பண்ண போறேன். அது அந்த அது அந்த விளம்பரத்துக்கு நான் 10 லட்ச ரூபா கொடுப்பேன். 10 செகண்ட் என்னோட ப்ராடக்ட் நீ காமிச்சா போதும், நான் 10 லட்ச ரூபா தரேன் அப்படின்னு நான் பிஸ்னஸ் பேசுவேன். அது ஏன்னா அந்த 10 செகண்ட் போதுங்க. அந்த 10 செகண்ட் நம்மளோட பிராண்ட் நேமை டெய்லி காமிச்சுக்கிட்டே இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை அறியாதே அந்த ப்ராடக்ட் நம்ம மைண்ட்ல பதிச்சிடும். இப்போ நீங்க ஒரு எக்ஸாம்பிள் இன்னொன்னு சொல்றேன். நீங்க கடையில போய் ஒரு பேஸ்ட் வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு கடையில போய் பேஸ்ட் வாங்கும்போது நம்ம ஃபர்ஸ்ட் நம்ம மைண்ட்ல வர்றது என்ன இருக்கும்? ஒன்று கோல்கேட்டு, ஒன்று இல்லைன்னா க்ளோஸ்அப், இல்லையா? இந்த 2 பேஸ்ட் தான் எப்பவுமே மாறி மாறி வரும். ஏன்னா நம்ம எப்பவுமே இந்த மாதிரி விளம்பரங்களை பார்த்து இந்த க்ளோஸ்அப், கோல்கேட் இதோட விளம்பரம் தான் நம்ம அதிகமாக பார்த்துருக்கோம். அதிகமாக அதோட விளம்பரங்களோட சவுண்டு தான் நம்ம கேட்டிருக்கோம். அப்போ என்ன, நம்மளை அறியாமலே நம்ம எங்கேயாச்சும் போச்சுன்னா ஃபர்ஸ்ட் நமக்கு அந்த பேஸ்டோட பிராண்ட் தான் ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி தான் நம்ம எந்த விஷயம் எடுத்துக்கோங்களேன். ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போறீங்க, ஒரு சோப்பு வாங்க போறீங்க, ஒரு பேஸ்ட் வாங்க போறீங்க, இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட் நீங்க வாங்க போறீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க மைண்ட்ல வர்ற ஏதாச்சும் ஒரு பிராண்ட் நேம் இருக்கும். அது ஏன்னா இந்த விளம்பரங்களை பார்த்து பார்த்து தான் அது நம்ம மைண்ட்ல புகுந்துரும் ஆட்டோமேட்டிக்கா. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட்ல அது புகுந்துரும். இப்போ இந்த விஜயோட விஷயத்தை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அதே தான் நடக்குது. மக்கள் தெளிவா இருக்காங்க, ஆனா மக்களை குழப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா நீங்க இப்போ மக்கள்கிட்ட போய் பேசுனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், விஜய் சப்போர்ட் பண்ணீங்களா இல்ல அரசாங்கம் மேல தவறா, யார் தவறுன்னு கேட்டா மக்கள் செஞ்ச தவறு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அவங்க குழப்பத்துல இருக்காங்க. ஏன்னா இந்த மீடியால இது பார்த்து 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 அவங்க வந்து மக்களால் தான் இப்படி ஆச்சு அந்த மாதிரி, ஏன்னா யாருக்கு சப்போர்ட் பண்றதுன்னு தெரியல, அதனால அவங்க ஒரு நடுநிலையா வச்சுட்டு இருக்காங்க. விஜய் மேல ஒரு கோபமும் அவங்களுக்கு இல்லை, இல்லைன்னா அரசாங்கத்துக்கு மேலேயே அவங்களுக்கு கோபம் இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னா இந்த மீடியாஸ் அதிகமா நெகட்டிவ்ஸ் தான் இப்ப விஜய் பத்தி பேசிட்டு இருக்கு. இப்ப நீங்க எந்த மீடியா எடுத்தாலும் காசு வாங்கிட்டு பயங்கரமா நெகட்டிவ்ஸ் பேசுவாங்க.
இண்டிவிஜுவலா ஏதாச்சும் ஒரு பார்ட்டியோட ஆளுங்களா இருப்பாங்க. இந்த மாதிரி எல்லா சைடுந்தும் பேப்பர்லயும் சரி போஸ்டர் அடிக்கிறாங்க. இதெல்லாம் ஏன் பண்றாங்கன்னா நம்ம பிரெயின்ல நம்ம சப்கான்சியஸ்ல ரெஜிஸ்டர் பண்ண வைப்பாங்க. இப்ப விஜய் ஒரு கெட்ட ஆள் மாதிரி நம்ம பிம்பத்தை காமிச்சிட்டோம்னா நம்ம ஈவன் நம்ம ஓட்டு போட அந்த டைம்ல அந்த ஓட்டிங் மிஷின்ல வரும்போது நமக்கு அந்த விஜய்ன்னு சொல்லும்போது நமக்கு பயம் வரும். புரியுதா உங்களுக்கு? அந்த விஜய்ன்ற பின்பத்தை நீங்க பாத்தீங்கன்னா விஜயோட பஸ்ஸை நிறைய ஆளுங்களை ஏத்துற மாதிரி போட்டோ எல்லாம் விட்டு தான் போன வாரம் நம்ம செந்தில் பாலாஜி இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு. நீங்க பாத்தீங்கன்னா அது பார்த்தாலே பயமா இருக்கும். அதே மாதிரி அந்த வீடியோல இந்த ஒரு இன்டர்வியூ இருந்துச்சு, போலீஸுங்க ஐஏஎஸ் எல்லாம் அவங்க எல்லாம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாங்க. அதுல ஒரு வீடியோஸ் எல்லாம் காமிப்பாங்க. அந்த வீடியோஸ்ல கூட பேக்ரவுண்ட் ஹொரர் மியூசிக்கா இருக்கும், பயன்படுத்துற மாதிரி. ஸோ அந்த பின்பம், அந்த விஜய்ன்றதை நம்ம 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 மைண்டுக்குள்ள பயம் கிரியேட் பண்ணுவாங்க. விஜய்னு சொன்னாலே பயம், அந்த மாதிரி ஒரு விஷயத்த சப்கான்சியஸ்ல ஏத்த ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? ஆனா இது மக்கள் எல்லாம் தெளிவா தான் இருக்காங்க, எல்லாருமே சப்போர்ட் நல்லா விஜய் மேல நல்ல நம்பிக்கையோடு தான் இருக்காங்க. அவர் மேல தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு நல்ல கான்பிடண்டா தான் இருக்காங்க. ஆனா இந்த ஒரு சம்பவம் இனி நீடிச்சுக்கிட்டே இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது இப்படியே கண்டினியூ ஆயிட்டே போச்சுன்னா நம்ம சப்கான்சியஸ்ல இது ரெஜிஸ்டர் ஆயிடுங்க, நம்மளை அறியாமலே ரெஜிஸ்டர் ஆயிடும். நமக்கு டக்குன்னு விஜய் இப்போ ஒரு ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ல இன்னைக்கு கூட பார்த்தோம், ஒரு ஒரு விமென்ஸ் காலேஜ்ல ஒரு இன்சிடென்ட், நம்ம விஜய் போட்டோ காமிச்சோடனே அந்த அங்க உள்ள லேடிஸ் கேர்ள்ஸ் எல்லாருமே பயங்கரமா ஆரவாரிக்கிறாங்க. ஸோ அதுக்கு காரணம் என்னன்னா அவங்களுக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். ஆனா இன்னொரு 2 மாசத்துக்கு இல்லைன்னா ஒரு 3 மாசத்துக்கு நம்ம மீடியாஸ் எல்லாம் இதே விஜய் பத்தியே நெகட்டிவா பேசி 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 பயன்படுத்திக்கிட்டே இருந்து வச்சுக்கோங்களேன், அந்த இது குறைஞ்சிரும். அதுதான் இங்க பிரச்சனையே, இந்த நெகட்டிவ் பப்ளிசிட்டி. அப்போ இதுல இருந்து நம்ம இப்ப விஜயை காப்பாத்துறதுக்காக நான் பேசல, எல்லா விஷயமே அப்படிதான். நம்பாதீங்க, மீடியாஸ்ல வர்றதை ஒண்ணுமே நம்பாதீங்க. ஒரு ஆள் பேசுறான்னா கூட நல்லது பேசினாலும் சரி, விஜய் பத்தி நல்லது பேசினாலும் சரி, கெட்டது பேசினாலும் சரி, ரெண்டுமே பார்க்காதீங்க. சரி, பார்க்காதீங்க நான் சொல்ல, பார்த்தா கூட நீங்க அதை மைண்டுக்கு உள்ள எடுத்துக்காதீங்க, அவ்வளவுதான். ஓகேவா? அப்போ உங்களுக்கு ஒரு ஆளை பிடிச்சிருக்கு இல்லைன்னா உங்களுக்கு ஒரு ஆள் மேல நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்க மனசாட்சிக்கு ஏற்றபடி அதை நம்புங்க. இவங்க சொன்னனால் நான் நம்புறேன், ஒரு ஆள் ஒரு விஷயம் சொன்னா அதை அப்படியே எடுத்துக்காதீங்க, அவன் பொய் சொல்றான்னே வச்சுக்கோங்க. யாரு எந்த வீடியோல வந்து யாரு பேசினாலும், நல்லது பேசினாலும் கெட்டது பேசினாலும் அது பொய். அது பொய்ன்றதை நீங்க நம்பணும். அது நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் உங்க மைண்ட்ல வராது. இல்லைன்னா அது நாட்கள் போக போக இந்த மாதிரி விளம்பரங்களும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கேட்க கேட்க ஆட்டோமேட்டிக்கா சப்கான்சியஸ்ல இந்த மாதிரி அது அவங்க சொல்றது உண்மைன்ற மாதிரி நம்ம மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ இப்போ மீடியாஸ் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, கட்டம் கட்டி நடக்கிறாங்க பத்திரிகையாளர்ன்ற பேர்ல. இப்போ இதுக்கு முன்னாடி என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, விஜய் களத்துக்கு வா களத்துக்கு வான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. விஜய் களத்துக்கு வந்த உடனே என்னாச்சு, கூட்டம் பயங்கரமா வருது. அப்போ அவங்களுக்கு வயித்தெரிச்சல் ஆயிடுச்சு. அப்போ சரி, நீங்க நினைச்சு பாருங்களேன், இதனால தான் விஜய் வராம இருந்தாரு. இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு தான் விஜய் களத்துல வராம இருந்தாரு. இப்ப விஜய் களத்துக்கு வந்த உடனே கூட்டம் பயங்கரமா ஆகுது பாத்தீங்களா? அந்த பயங்கரமா ஆனனால தான் இந்த ஆக்சிடென்ட்லாம் நடந்தது. இதுக்கு அவர் வீட்டுக்குள்ள இருந்து அரசியல் பண்ணிருக்கலாமே. அப்போ உடனே ஒர்க் ஃப்ரம் ஹோம், பனையூரை விட்டு வரமாட்டேங்கிறாரு. இதே மீடியா தானேங்க அன்னைக்கு சொல்லிச்சு, இப்படியே இருந்தா எப்படி களத்துக்கு வரணும், மக்களோட இருக்கணும், என்னெல்லாம் சொன்னாங்க. இப்ப பாருங்க, அவர் எதுக்கு வெளில இறங்குறாருன்னு கேக்குறாங்க, நியாயமா? ஸோ இதே மீடியாஸ் தான் இன்னைக்கு இப்படி சொல்றாங்க பாத்தீங்களா. நாளைக்கு திருப்பி அவரு முதலமைச்சர் ஆனார்னா நேரா அன்னைக்கே தெரியும் அவர் சூப்பரா வருவாரு, அவர் மேல தப்பு இல்லைங்கன்ட்டு இதே மீடியா சொல்லும். இந்த நக்கீரன் கோபால்னு ஒரு மனுஷன் இருக்கான், எனக்கு அவர் ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்போ வீரப்பன் மேட்டர்ல. இந்த வீரப்பன் மேட்டர்ல நிறைய கதைகள் நம்ம அவர் சொல்லி கேட்டுருவோம். அவர் அங்க போனாரு, இந்த காட்டுல போனாரு, அங்க போய் வீரப்பனை சந்திச்சாரு, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வீரப்பன் பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா இன்னைக்கு தெரியுது இவர் சொல்றதெல்லாம் உண்மையா பொய்யா நம்மளால நம்ப முடியாது. ஏன்னா எப்பயாச்சும் அதான் நான் சொல்றேன் இல்லைங்க, இந்த விஜயோட விஷயத்துல நிறைய பேருங்களோட குணாதிசயம் நமக்கு தெரியப்பட்டது. அதாவது இப்ப நம்ம சத்யராஜ் எடுத்துக்கோங்க, மகளோட இந்த எம்எல்ஏ சீட்டா ஏதோ திமுகல ஏதோ ஒரு ஆதாயத்துக்கு வேண்டி விஜய் எப்படி அசிங்க அசிங்கமா திட்டுறாரு. இவரே தான் இந்த நண்பனோட ஒரு இன்டர்வியூ டைம் சொல்லியிருந்தாரு, எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும். நீங்க அரசியலா எதிர்க்கிறதா இருந்தா ஒரு பர்சனலா ஒரு பிடிச்ச ஆளை இதே இந்த அளவுக்கு நெகட்டிவா சொல்ல மாட்டீங்க. ஸோ நம்ம நிறைய பேரை பார்த்துட்டோங்க இந்த விஜயோட இந்த இன்சிடென்ட்னால, இந்த ஒரு கரூர் இன்சிடென்ட்னால விஜயோட அந்த எதிரிங்க யாரெல்லாம் அப்படின்றது ஈஸியா தெரிய வந்துச்சு. எவ்வளோ பேரு சுத்தமா என்ன சொல்றது, இந்த சினிமாக்காரங்க வெளியில இறங்கவே இல்லை. அந்த இண்டஸ்ட்ரியில இருந்து சப்போர்ட் பண்ண யாராச்சும் இருந்தாங்களா? பார்த்திபன் மட்டும் கொஞ்சம் பேசிட்டு இருந்தாரு. அப்ப நான் சொல்லிட்டு இருந்தது நக்கீரன் கோபால். அப்ப இவர் இந்த வீரப்பனை பத்தி புகழ்ந்து பயங்கர இது, ஆனா அவரோட அந்த ஒரு இது போயிடுச்சுங்க. இந்த ஒரு இன்சிடென்ட்னால நக்கீரன் கோபால்ன்ற ஒரு பயங்கர ஸ்ட்ராங் ஒரு ஜேர்னலிஸ்ட், நான் ரொம்ப நம்பியிருந்தேன், ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்த ஒரு ஆள் தான் நக்கீரன் கோபால். ஆனா அவர் வாயிலேருந்து வந்த வார்த்தை இருக்குல்லங்க இந்த இன்டர்வியூல, ரொம்ப கேவலமான கேவலமான அரசியல். அது வந்து அவரோட இமேஜே போயிடுச்சு. நான் இப்ப சொல்றேன், இவர் இது வரைக்கும் சொல்லிட்டு இருந்தது எல்லாமே உண்மையானே எனக்கு தெரியல, சுத்தமா நம்ப முடியல. இனி இவரை விடுங்க, அடுத்தது சீமான்.
இவரு டெஃபினட்டா காசு வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா சீமான் நான் முதல்ல நீங்க விஜய் ரசிகருக்கு யாருக்கிட்ட வேணாலும் கேட்டு பாருங்களேன், போன எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போட்டீங்கன்னு கேட்டிருந்தா கண்டிப்பா சீமானுக்கு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எனக்கு அந்த அரசியல்ல சீமானை தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு வேற அரசியல் கட்சி யாரையுமே தெரியாது அந்த டைம் விஜய் அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி. சீமான் அவர் மட்டும் தான் எனக்கு ஒரு ஒரு ஹைலைட்டா அரசியல்வாதின்னு தெரியும். என்ன மாதிரி தான் நிறைய பேருங்க சீமானுக்கு ஓட்டு போட்டிருந்தவங்க எல்லாம் தான் இப்ப சீமானே திட்டுறது. ஒரு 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 அரசியல் தலைவன் எப்படி இருக்கணும்ன்றதுக்கு ஒரு ஒரு உதாரணம், ஒரு எக்ஸாம்பிள் எம்ஜிஆர். ஒரு அரசியல் தலைவன் எப்படி இருக்கக்கூடாதுன்ற பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் சீமான்ங்க. ஏன்னா திமுகவே எதிர்த்து பேசிட்டு மக்களுக்கு வேண்டி வரேன்னு சொல்லிட்டு மக்களுக்கு வேண்டி திமுக கூட சண்டை போட்டால் இப்போ மக்களுக்கு வேண்டி திருப்பி திமுக கூட ஜாயின் பண்றாங்களே, திராவிடன் எதிரின்னு சொல்லிட்டு அந்த திராவிடனுக்கு வேண்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்களே, எனக்கு புரியல இங்க என்னதான் நடக்குதுங்க. எந்த கட்சி எடுத்து பாருங்க, எடப்பாடி தான் கொஞ்சம் கூட பரவாயில்ல போல தோணுதுங்க. எடப்பாடி அந்த மனுஷன் தான் உண்மையிலேயே மெச்சூர்டா பிஹேவ் பண்ணிருக்காங்க. அப்புறம் அண்ணாமலை, உண்மையிலேயே நான் சொல்றேன், விஜய் இவங்க கூட போய் ஜாயின் பண்ணி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த அரசியல்லே இப்படிதாங்க, ஒரு மரணத்தை வச்சு அங்க குத்தம் சொல்லி இங்க குத்தம் சொல்லி அந்த 41 குடும்பத்தோட போட்டோ வச்சுட்டு இன்னைக்கு திருமாவளவன் அஞ்சலி செலுத்துறாரு. போட்டோ பாத்தீங்களா நீங்க? எங்கேயாச்சும் பாத்திருக்கீங்களாங்க? ஒரு அஞ்சலி செலுத்துற இடத்துல ஒரு இறந்த ஒரு ஆளோட போட்டோ, அவங்க உயிரோடு இருக்கும்போது நல்லா இருந்த போட்டோ தானே வைப்பாங்க. நீங்க அந்த போட்டோவை கவனிச்சிங்களா? அந்த போட்டோ தான் இப்ப எல்லா இடத்துலயும் சர்க்குலேட் ஆகுது. எனக்கு இது புரியவே மாட்டேங்குது. பிணத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்களா? என்ன என்ன நடக்குது இங்க தமிழ்நாட்டுல? இதெல்லாம் பாக்குற மக்கள் இதெல்லாம் அந்த மாதிரி எல்லாம் செய்யும்போது மக்கள் போய் கேள்வி கேட்க வேண்டாமா? இந்த மாதிரி போட்டோ வச்சிருக்காங்க. அந்த 41 குடும்பங்கள் எவ்வளவு வேதனைக்கும். அந்த இறந்தவங்களோட சொந்தக்காரங்க, அவங்க இறந்தவங்களோட அப்பா அம்மா இல்லைன்னா அந்த இறந்தவங்களோட சொந்தக்காரங்கெல்லாம் இந்த போட்டோ பார்க்கும்போது எவ்வளவு வேதனையா இருக்கும். ஈவன் இறக்கும்போது பொட்டு வச்சு மாலை எல்லாம் போட்டு நல்லா டெக்கரேட் பண்ணி தான் அவங்கள அனுப்புவாங்க. ஏன்னா அவங்கள கடைசியா நல்லதா பார்க்கணுன்ட்டு ஆசையோடு தான் அப்படி வைப்பாங்க. வீட்டுல கூட போட்டோல பொட்டு வச்சு மாலை போட்டு நல்லா அழகா வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த முகமே ஞாபகம் இருக்கும். இறக்கும்போது அவங்க எப்படி இருந்தாங்களோ அந்த முகம் ஞாபகமே இருக்கக்கூடாதுன்றதுக்காக தான் போட்டோல அப்படி அப்படி செய்யறாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க, இறந்தப்போ எடுத்த போட்டோ, டெட் பாடி மாதிரி இருக்கிற ஒரு போட்டோ நிறைய பேர் ஒட்டி வச்சுட்டு அஞ்சலி செலுத்துறேன்னு சொல்லிட்டு எவ்வளவு கேவலமான ஒரு விஷயங்க இது. அந்த குடும்பங்க எவ்வளவு வேதனைப்படும். இதை இதை இது இது கொஞ்சம் கூட காமன் சென்ஸே இல்லையாங்க. அஞ்சலி இப்படியா செலுத்துவாங்க? நம்ம இது வரைக்கும் என்னோட ஹிஸ்டரியிலே பார்த்தது இல்லை இந்த மாதிரி அஞ்சலி செலுத்துறது.